அஸ்ஸலாமு அலைக்கும். புலம்பெயர்ந்த வாழ்க்கையின் மணம் வீசும் காற்று அந்த வீட்டின் முற்றத்தில் தொட்டவுடன் பஷீர் ஹாஜியின் நெஞ்சு பெருமிதத்தால் நெகிழ்ந்தது. கால் நூற்றாண்டு காலமாக மணல் பாலைவனத்தில் வியர்வை சிந்தி உழைத்ததன் பலனாக எழுந்த இரு மாடி வீடு அது. அதன் வெண்மையான பெயிண்டில் ஒளிர்ந்த சூரிய ஒளிக்கு கூட பஷீர் ஹாஜியின் மகிழ்ச்சியின் பிரகாசம் இருந்தது. ஒன்றரை ஆண்டுகளுக்குப் பிறகு ஊருக்கு திரும்பிய அவரது வரவு அது. பெட்டிகளும் ஆவணங்களும் ஏந்தியபடி முற்றத்திற்கு நுழைந்தபோது அவரது கண்கள் தேடியது தனது பிள்ளைகளைத்தான். எங்கே என் குழந்தைகள் என்று கேட்டார். உள்ளிருந்து மனைவி சக்கீனா ஒரு கிளாஸ் குளிர்ந்த தண்ணீருடன் வந்தாள். அவளது முகத்திலும் மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. அவர்கள் அறையில் இருக்கிறார்கள் இக்கா. நீங்கள் வருவதாக அறிந்ததிலிருந்து தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னாள். பஷீர் ஹாஜி சிரித்தார். அவரது அன்பு வெளிப்பாடுகள் எப்போதும் பரிசு பொதிகளில் மட்டுமே இருந்தன. இந்த முறையும் அந்த பழக்கம் மாறவில்லை. பெட்டிகளை திறந்தபோது தங்க நிற காகிதத்தில் பொதிந்த பரிசுகள் வெளியே வந்தன. மகன் நபீலுக்கு ஒரு புதிய கைக்கடிகாரம், சக்கீனாவுக்கு ஒரு பட்டுப்புடவை. ஆனால் மிகப்பெரிய பரிசு பெட்டியின் அடியில் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது இரண்டு புத்தம் புதிய ஸ்மார்ட் போன்கள். இது என் இளவரசிகளுக்கு என்று அவர் அந்த போன்களை கையில் எடுத்து சொன்னார். அப்போதே பதினேழு வயது ரசியாவும் பதினைந்து வயது ஷஹானாவும் அறையிலிருந்து வெளியே வந்தனர். அவர்களது கண்கள் விரிந்தன. ஆன்லைன் வகுப்புகளுக்காக பழைய போனில் அவஸ்தைப்பட்டதை பஷீர் ஹாஜி பலமுறை கேட்டிருந்தார். இனி என் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு எந்த குறையும் வரக்கூடாது. இப்போது உலகம் முழுவதும் இந்த சிறிய பெட்டிக்குள் இருக்கிறது என்று அவர் போனை அவர்களை நோக்கி நீட்டினார். அந்த நொடியில் அந்த வீடு மகிழ்ச்சியால் நிரம்பியது. புதிய போனின் வாசனை அந்த அறைகளில் தங்கியது. தங்களது அன்பின் பொக்கிஷமான உப்பா கொடுத்தது வெறும் ஒரு கருவி மட்டுமல்ல, தங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு திறவுகோல் என்பதை அந்த பெண்கள் அறியவில்லை. நாட்கள் வாரங்களாக மாறின. பஷீர் ஹாஜியின் வீட்டின் தாளம் மெதுவாக மாறத் தொடங்கியது. முன்பு எப்போதும் ஒருவரையொருவர் கிண்டல் செய்து பேசிக் கொண்டிருந்த பெண்கள் அமைதியாகினர். அவர்களது உலகம் கைப்பிடியில் அடங்கும் அந்த சதுரப்பெட்டியில் சுருங்கியது. அறைகளின் கதவுகள் மெதுவாக அடையத் தொடங்கின. ரசியா, டீ குடிக்கவா என்று சக்கீனா சமையலறையிலிருந்து கூப்பிட்டாள். வரேன் உம்மா, வகுப்பு நடக்கிறது என்று மூடிய கதவுக்கு அப்பாலிருந்து மெல்லிய குரல் வந்தது. ஷஹானா, உனக்கு பத்திரி பிடிக்குமே, வா சாப்பிடலாம் என்று அழைத்தாள். வேண்டாம் உம்மா, பசி இல்லை என்று பதில் வந்தது. சக்கீனாவுக்கு ஏதோ தவறாக தோன்றியது. இரவு வெகு நேரமாகியும் அறைகளிலிருந்து போனின் நீல ஒளி கதவின் இடைவெளி வழியாக வெளியே ஊர்ந்து வருவதை அவள் கண்டாள். பிள்ளைகளின் கண்களுக்கு கீழே கருவளையங்கள் பரவத் தொடங்கின. முன்பு இருந்த உற்சாகம் அவர்கள் முகத்தில் மறைந்து போயிருந்தது. ஒருநாள் இரவு படுக்கையில் படுக்கும்போது சக்கீனா பஷீர் ஹாஜியிடம் சொன்னாள், இக்கா, நம்ம பிள்ளைகளின் நடவடிக்கை எனக்கு சரியாகத் தோன்றவில்லை. எப்போதும் அந்த போனில் மூழ்கியிருக்கிறார்கள். பஷீர் ஹாஜிக்கு கோபம் வந்தது. சக்கீனா, நீ ஏன் வீணாக எல்லாம் யோசிக்கிறாய்? அவர்கள் படிக்கிறார்கள் இல்லையா? நம்மைப் போல அறிவில்லாதவர்கள் இல்லை. இது புதிய தலைமுறை. அவர்களுக்கு அவர்களுடைய உலகம் இருக்கிறது என்று பதிலளித்தார். அந்த பதிலில் சக்கீனா அமைதியானாள்.
ஒருவேளை தனது கவலைகள் வெறும் பயமாக இருக்கலாம் என்று தன்னைத்தானே ஆறுதல் செய்து கொண்டாள். ஆனால் மூடிய கதவுகளுக்குப் பின்னால் இரு உலகங்கள் உருவாகிக் கொண்டிருந்தன. ரசியாவின் உலகம் இன்ஸ்டாகிராம். கடுமையான கட்டுப்பாடுகளோ கேள்விகளோ இல்லாத வண்ணமயமான உலகம். அவள் பதிவு செய்யும் படங்களுக்கு கீழே வரும் லைக்ஸும் கமெண்ட்களும் அவளுக்கு லைக்கும். வீட்டில் கிடைக்காத அங்கீகாரத்தை அவள் அங்கிருந்து பெற்றாள். அப்படியிருக்கையில் ஆதி என்ற புரொஃபைலிலிருந்து ஒரு செய்தி வந்தது. விலையுயர்ந்த பைக்குகளிலும் கார்களிலும் நண்பர்களுடன் சிரித்து மகிழ்ந்து நிற்கும் ஒரு அழகான இளைஞன். நீ போன்ற ஒரு அழகி இந்த கிராமத்தில் முடங்க வேண்டியவள் இல்லை என்று அவன் அவளிடம் சொன்னான். அவனது வார்த்தைகள் தேனாக அவள் காதுகளில் இனித்தன. ஷஹானாவின் உலகம் இன்னும் இருண்டதாக இருந்தது. படிப்பதற்காக யூடியூபை திறந்தவளுக்கு அல்காரிதம் புதிய வீடியோக்களை முன்னால் தள்ளியது. ஆர்வத்தில் ஒரு வீடியோவை கிளிக் செய்தவள் அத்தகைய வீடியோக்களின் புரவத்தால் ஆழ்ந்து போனாள். யாரும் பார்க்கவில்லை என்ற தைரியத்தில் நள்ளிரவின் அமைதியில் அவள் அந்த இருண்ட உலகத்திற்குள் ஆழ்ந்தாள். அவளது பேச்சு குறைந்தது. கண்களில் எப்போதும் ஒரு மரத்துப்போன பாவனை நிறைந்தது. முதல் வெடிப்பு ஷஹானாவின் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்தபோது நிகழ்ந்தது. எல்லா பாடங்களிலும் தோல்வியடைந்திருந்தாள். படிப்பில் சிறந்தவளாக இருந்த மகளின் இந்த வீழ்ச்சியை பஷீர் ஹாஜி தாங்க முடியவில்லை. பள்ளியிலிருந்து ஆசிரியை அழைத்து ஷஹானா வகுப்பில் கவனிப்பதே இல்லை என்று புகார் செய்தார். அன்று மாலை பஷீர் ஹாஜி ஷஹானாவின் அறைக்குள் கோபத்துடன் நுழைந்தார். அவள் வழக்கம் போல போனில் முகம் புதைத்திருந்தாள். இங்கே வா, அந்த போனை என்று அவர் கத்தினார். ஷஹானா ஒரு நொடி திடுக்கிட்டு பின்னர் அவள் முகம் கோபத்தால் இறுகியது. கொடுக்க மாட்டேன், இது என் போன், யாரும் தொட வேண்டாம் என்று ஒரு பைத்தியம் போல கத்தினாள். அவளது அந்த மாற்றத்தைக் கண்டு பஷீர் ஹாஜியும் சக்கீனாவும் ஒரு நொடி மறைந்து போனார்கள். அன்பாக ஏதாவது சொன்னால் தலை குனிந்து நின்றிருந்த மகளா இவள்? அந்த சம்பவம் வீட்டில் பெரிய விரிசலை உருவாக்கியது. ஆனால் அதைவிட பெரிய புயல் வரவிருந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை அதிகாலை சுபஹி தொழுகைக்காக எழுந்த சக்கீனா ரசியாவின் அறை காலியாக இருப்பதைக் கண்டாள். அவளது படுக்கையில் ஒரு சிறிய காகிதத் துண்டு இருந்தது. நான் என் இஷ்டப்படி வாழப்போகிறேன், என்னை தேட வேண்டாம் மைனஸ் ரசியா. அந்த வரிகளை படித்தவுடன் சக்கீனாவின் பார்வை மங்கியது. அவளது அலறல் கேட்டு பஷீர் ஹாஜியும் நபீலும் ஓடி வந்தனர். அந்த வீட்டின் அடித்தளம் குலுங்கிய நொடியாக அது இருந்தது. செய்தி காட்டுத்தீயாக பரவியது. உறவினர்களும் ஊராரும் பரிதாபத்துடனும் குற்றச்சாட்டுடனும் அவர்களை பார்த்தனர். நீங்கள்தானே பணம் கொடுத்து போன் வாங்கிக் கொடுத்தீர்கள், இப்போது அழுது என்ன பயன் என்று அயலவள் ஒருத்தியின் கேள்வி பஷீர் ஹாஜியின் நெஞ்சில் குத்தியது. காவல் நிலையத்தில் அவமானமும் விசாரணைகளும் அவரை தளரச் செய்தன. சைபர் செல் உதவியுடன் ரஷ்யாவின் போன் அழைப்புகளையும் இன்ஸ்டாகிராம் உரையாடல்களையும் பரிசோதித்தபோது பயங்கர உண்மை வெளிவந்தது. அவளுடன் பேசிய ஆதி ஒரு போலி புரொஃபைல். அது ஒரு பெண் வணிக கும்பலின் ஒரு கண்ணியாக இருந்தது. குழந்தையை சென்னைக்கு கொண்டு சென்றிருக்கலாம் என்று எஸ்ஐ சொன்னபோது பஷீர் ஹாஜியின் பார்வையில் இருள் கவிந்தது.
ரசியாவின் மறைவு ஷஹானாவை முற்றிலும் உடைத்துவிட்டிருந்தது. அவள் அறையை விட்டு வெளியே வராமல் இருந்தாள். அவளது நிலையில் ஏதோ தவறு இருப்பதாக உணர்ந்த நபீல் அவளை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினான். ஒரு இரவு சத்தமின்றி ஷஹானாவின் அறை கதவை திறந்தவன் போனின் நீல ஒளியில் ஏதோ பார்த்து அதிர்ந்திருக்கும் ஷஹானாவை கண்டான். அவன் வருவதைக் கண்டவள் போனை மறைக்க முயன்றாள். என்னது அது என்று நபீல் அவளை நோக்கி விரைந்தான். அவள் கொடுக்க மறுத்தாள். ஒரு மறைப்புக்குப் பின் அவன் அந்த போனை பறித்தான். திரையை பார்த்தவனின் உடல் மறைந்து போனது. அதில் ஓடிக்கொண்டிருந்தது ஒரு அருவருப்பான ஆபாச வீடியோ. ஆனால் அவனை உடைத்தது அதுவல்ல. கேலரியை திறந்தபோது அவன் பார்த்தது தனது உப்பாவின் மற்றும் தனது புகைப்படங்கள். யாரோ ரகசியமாக எடுத்த படங்கள். அந்த படங்களை பெரிதாக்கி அதில் ஆபாசமான வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தன. தனது இளைய சகோதரி தனது தந்தையையும் சகோதரனையும் பாலியல் பார்வையில் பார்க்கும் ஒரு நிலைக்கு வந்திருப்பதை உணர்ந்தவனின் மூளையில் ஒரு மின்னல் பாய்ந்தது. அவனது கைகள் நடுங்கின. போன் தரையில் விழுந்து உடைந்தது. கோபமும் துக்கமும் நிராதரவும் கலந்து என்ன செய்வதென்று தெரியாமல் அவன் அந்த இருளில் நிலைகுத்தி நின்றான். நாட்கள் நீண்ட விசாரணைகளுக்குப் பின் காவல்துறை ரசியாவை சென்னையில் ஒரு பிளாட்டில் கண்டுபிடித்தது. உடல் மற்றும் மனதளவில் உடைந்த ஒரு உயிரற்ற உருவமாக இருந்தாள் அவள். வீட்டிற்கு திரும்பியவளுக்கு யாருடைய முகத்தையும் பார்க்க தைரியமில்லை. அவள் ஒரு நிழலாக வீட்டின் மூலையில் ஒதுங்கினாள். ஷஹானாவின் நிலையை புரிந்து கொண்ட நபீல் ஒரு நண்பரின் உதவியுடன் ஒரு மனநல மருத்துவரை ரகசியமாக சந்தித்தான். எல்லாவற்றையும் கேட்ட மருத்துவர் ஷஹானா இணைய அடிமையத்தின் பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாகவும் அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல் அவளது நடவடிக்கைகளை இப்படி மாற்றியிருப்பதாகவும் சொன்னார். நபீல் எல்லாவற்றையும் உப்பாவிடமும் உம்மாவிடமும் திறந்து பேசினான். எல்லாம் கேட்டு பஷீர் ஹாஜி உடைந்து போனார். தனது அறியாமையும் தவறான பெருமையுமே தனது பிள்ளைகளின் இந்த நிலைக்கு காரணம் என்று உணர்ந்தார். அன்று இரவு அவர் அழுதபடி தனது பிள்ளைகளின் அறைக்கு சென்று மன்னிப்பு கேட்டார். என் பிள்ளைகளிடம் இந்த உப்பா மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு தெரியவில்லை என்று அந்த தந்தையின் இதயம் கதறியது. அது ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. பஷீர் ஹாஜி மகன் நபீலின் உதவியுடன் இணையம் பற்றி கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். சமூக ஊடகம் என்றால் என்ன, பெற்றோர் கட்டுப்பாடு என்றால் என்ன, ஆன்லைன் உலகில் உள்ள பொறிகள் என்னென்ன என்று புரிந்து கொள்ள முயன்றார். ஷஹானாவுக்கு தகுதியான கவுன்சிலிங் அளிக்க தொடங்கினார். மாதங்கள் கடந்தன. அந்த வீடு மெதுவாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முயற்சித்தது. காயங்கள் ஆற நேரம் எடுக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். ரசியா மெதுவாக சமையலறையில் உம்மாவுக்கு உதவ ஆரம்பித்தாள். ஷஹானாவின் முகத்தில் மரத்துப்போன பாவனை குறைந்து வந்தது. ஒரு மாலை முற்றத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த ஷஹானாவிடம் பஷீர் ஹாஜி சென்றார். அவர் அவளது தோளில் மென்மையாக தட்டினார். மோளே, நபீல் சொன்னான், இந்த இணையத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்காம். உலகத்தைப் பற்றி தெரிந்து கொள்ள நல்ல ஆவணப்படங்கள் இருக்காம். ஒரு நல்ல ஆவணப்படத்தை ஒன்றாக பார்க்கலாமா என்று கேட்டார். ஷஹானா ஒரு நொடி அவரது முகத்தை பார்த்தாள். பின்னர் மெதுவாக தலையசைத்தாள். அந்த சிறிய தலையசைப்பில் ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதற்கும், இழந்த உரையாடல்கள் திரும்ப வருவதற்கும், உடைந்த உறவுகள் மீண்டும் இணைவதற்குமான நம்பிக்கை.
அந்த வீட்டின் முற்றத்தில் அப்போது அன்பின் புதிய ஒளி பரவிக் கொண்டிருந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும்.